Hi guys, welcome to Big Topic. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு கிரிஞ்ச் காமெடியனை பற்றி தான். அந்த கிரிஞ்ச் காமெடியன் யார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சோசியல் மீடியாஸில் பார்த்தோம்னா இன்றைக்கி இவர் தான் வைரல். அவர் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா அவர் என்ன நினச்சி பேசினாரோ அது நடந்துருச்சு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் இவர் எந்த அளவுக்கு ஒரு தற்குறி, அவங்கள சுற்றி இருக்கிற தற்குறி யாருங்க அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதனோட பின்புலன் என்ன அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஸோ இவர் தான். இவர் யார் அப்படின்னா கிரிஞ்ச் காமெடியன். வேறு என்ன சொல்கிறது, ஸ்டாண்டப் காமெடின்னு அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறாரு. பட் கிரிஞ்ச் காமெடியன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோசியல் மீடியாஸில் இவரோட பேரே பார்த்தோன்னா அதுதான். இதை விட ஆபாச பேரெல்லாம் வச்சு கூப்பிட்றாங்க, அதெல்லாம் நம்ம சொல்ல போகிறதில்ல. கிரிஞ்ச் காமெடியன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சாஃப்டாக சொல்லிட்டு போய்க்கலாம். பாவம் அவரோட வேலை இல்லை அது, அதை வந்து நம்ம கேவலப்படுத்தக்கூடாது. அவரோட வேலை அந்த கிரிஞ்ச் காமெடி பண்ணுறது, அதுக்கு இந்த கிரிஞ்ச் தனமான நபர்கள் உட்காந்து சிரிக்கிறது, அதை செட்டப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு சிரிக்கிறது. அந்த மாதிரி தான் ஒரு இடத்துல பார்த்தோம்னா TVK கட்சி பற்றி பேசியிருக்காரு இந்த கிரிஞ்ச் காமெடியன். TVK அப்படிங்கிறது ஒரு கட்சி கிடையாது, அது இன்ஃப்ளூயன்சிங் மார்க்கெட் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்கார். அது ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுற ஒரு இடம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். அதாவது அரசியல் புரிதல் இருக்கான்னா இல்லை, நாலேஜ் இருக்கான்னா இல்லை. இவரோட மைண்டு ஃபுல்லாக பார்த்தோன்னா ஒரு பிராண்டை ஃபோக்கஸ் பண்ணி அந்த பிராண்டை பார்த்தோன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் விற்று காசாக்குறதுலேயே இருக்குது. அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தால் தான் பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரும். அதை அவர் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்திருக்கார் போல். அதனால தான் அதே மைண்டில் பேசிட்டார். TVK அப்படிங்கிறது ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறது இவருக்கு யாராவது சொல்லி புரிய வச்சா நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் விட தளபதி வந்து TVK அப்படின்னு ஒரு பிராண்டை ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த பிராண்டை பார்த்தோம்னா யார் வேணால் வாங்கிக்கலாம், அதனால் நான் ஏலத்தில் இவ்வளோ லட்சத்துக்கு விடுறேன், இவ்வளோ கோடிக்கு விடுறேன், யாராவது வாங்கிக்கோங்க அப்படின்னு விஜய் பார்த்தோன்னா கூவி கூவி வித்துட்ருக்காரு போல் TVK கட்சி. அதனால தான் இவர் பார்த்தோன்னா ஒரு மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி இவர் பேசிகிட்டு இருக்காரு. அது அரசியல் கட்சி அப்படிங்கிறது இவருக்கு யாராவது சொல்லி புரிய வைங்கப்பா. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கும் கட்சி நடத்துறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்றது இவருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த கிரிஞ்ச் காமெடினுக்கு தெரியாமல் இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா கிரிஞ்ச் அப்படின்னாலும் அப்படி தானே இருப்பாங்க. அரசியல் கட்சிக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கும் பார்த்தோன்னா வித்தியாசம் தெரியாதவங்க கிரிஞ்ச் அப்படின்னு லிஸ்ட்டில் தானே வருவாங்க, வேறு எதில் வர போகிறாங்க, அதில் தான் வருவாங்க. அதனால் இவருக்கு யாராவது சொல்லி புரிய வைக்கணும். எந்த அடிப்படையில் பார்த்தோன்னா இவர் வந்து TVK கட்சி அப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. அதுக்குண்டான ஒரு கிளியரான விளக்கம் கொடுக்கணும்ல. சும்மா போகிற போக்கில் இந்த மாதிரி சொல்லிட்டு போனால் போதுமா? அதுக்கு என்ன காரணம், என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இதுதான் ரீசன் அப்படிங்கிறத சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஏன்னா காமெடியாக வராது, ஸ்டாண்டப் காமெடியாக வராது. ஆனால் நான் வந்து காமெடி சொல்கிறேன்னு பேரில் பார்த்தோன்னா இந்த சோசியல் மீடியாஸில் சுற்றிட்டு இருக்கிற நபர்கிட்ட இதை பற்றி கேட்டால் எப்படி? தளபதி ரசிகர்கள் தயவு செஞ்சு அவர்கிட்ட கேட்காதீங்க, அவருக்கு எதுவுமே தெரியாதுல்ல, தெரிஞ்சால் சொல்ல மாட்டாரா? காமெடியாக வர மாட்டேங்குது, அப்புறம் எப்படி பார்த்தோன்னா அரசியல் பற்றி பேச போகிறாங்க? அதெல்லாம் பார்த்தோன்னா நீங்களாக தயவு செஞ்சு யாரும் அவர்கிட்ட கேட்டுறாதீங்க, அது அவருக்கு தெரியும் வாய்ப்பில்லை, தெரியாது, தெரிஞ்சுக்க போகிறதும் கிடையாது. அதனால் ஃப்ரீயாக விட்டுருங்க. இப்போ இவரே பார்த்தோன்னா ஒரு காமெடி பண்ணிகிட்டு இருக்கார்ல, அந்த காமெடியாவது உருப்படியாக பண்ணுறாரான்னா இல்லை. ஆபாச பேசுகளை பேச்சு பார்த்தோன்னா ஒரு காமெடின்ற பேரில் பேசிகிட்டு இருக்காரு. அது எங்கள் ஊரில் நாலு பெருசுங்க பார்த்தோன்னா டீ கடையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும், உன்னை விட பயங்கரமாக பேசும், அதெல்லாம் கூட பார்க்குறதுக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஆபாச வார்த்தைகளை பேசுவாங்க தான், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட இடத்துல பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு கூட சிரிப்பு வரும். ஆனால் நீ பார்த்தோன்னா ஒரு ஸ்டேஜ் ஏறி 10 பேர் 20 பேர் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்க, சிரிப்பு வர மாட்டேங்குது, எரிச்சல் தான் வருது. இது எப்படி ஸ்டாண்டப் காமெடி லிஸ்ட்டில் வரும்?
இந்த கிரிஞ்சு காமெடி லிஸ்ட்டு கூட வராது, கிரிஞ்சுக்கும் மேலே. ஏன்னா அங்கே இருக்கிற 10 பேரில் 7 பேர் தான் சிரிச்சிட்டு இருக்காங்க, மீதி 3 பேர் சிரிக்கவே இல்லை. அவங்களே சிரிக்க வச்சுட்டு அப்படின்னு தான் நீ ஒரிஜினல் கிரிஞ்சு காமெடியன். அந்த 3 பேரும் சிரிக்க வச்சுட்டு வாப்பா அப்படின்னா அதுக்கப்புறமா நீ அரசியல் காமெடி பற்றி பேசலாம். ஃபஸ்ட்டு அரசியல் காமெடி அப்படிங்கிறது நீ பேசணும்னு நினச்ச அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பத்திரிக்கையில் போய் ஜாயின் பண்ணு, ஏதோ ஒரு மேகசினில் போய் ஜாயின் பண்ணு. இந்த வார மலரெல்லாம் இருக்கும்ல, அதில் பார்த்தோன்னா ஒரு சின்ன கடிஜோக்கு எழுது அரசியல் பற்றி. அதுக்கு பார்த்தோன்னா ஒரு 100 ரூபா கொடுப்பாங்க, ஒரு 200 ரூபா கொடுப்பாங்க. அதை நீ வாங்கிட்ட அப்படின்னா அரசியல் காமெடி பண்ணுறதுக்கு நீ தகுதியான ஒரு நபர். அதுக்கப்புறமா நீ இந்த ஸ்டேஜில் ஏறி இந்த கிரிஞ்சு காமெடியெல்லாம் விட்டுட்டு நான் வந்து கடிஜோக் சொல்கிறேன், அரசியல் பற்றி பேசுகிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு காமெடி பண்ணுங்க. அப்போ கூட பார்த்தோன்னா ஆடியன்ஸ் சிரிப்பாங்களே என்னமோ. அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் நான் வந்து டிவிக்கே பற்றி அரசியல் பற்றி நான் ஒரு காமெடி பண்ணுற பாரு அப்படின்னு கிரிஞ்சு காமெடினா நீ மாறிட்ட. இதனால தான் பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு உள்ளே இறங்கணும். அதை விட்டுட்டு பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லாமல் நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னா இப்போ செஞ்சுட்ருக்காங்க தளபதி ஃபேன்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறாரு இந்த தம்பி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, கோயம்புத்தூரில் விஜய் வந்து எலெக்ஷனில் நிற்க சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஆனால் நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன மாணவுக்கு வந்து விஜய் அங்கே நிற்கணும், நீ தான் வாக்கே செலுத்த மாட்டே, அப்புறம் எதுக்குற விஜய் அங்கே வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம கேட்கலாம்ல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ வாக்கு செலுத்துறதுக்கு ஓட்டர் ஐடி வச்சிருக்கியா? உனக்கு ஓட்டர் ஐடி இருக்கா இல்லை ஓட்டுரிமை தான் இருக்கா? நீ ஓட்டு ஐடி வேணும்னு சொல்லி கூட பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் நான் கிரிஞ்சு காமெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டப் காமெடின்ற பேரில் ஏதோ ஒரு தற்கொலை தரத்து பண்ணியிருப்பேன். அவங்களும் போனால் போது நம்மளால் இந்த தற்கொலை சமாளிக்க முடியலன்னு ஒரு அவுட்டர் ஐடி கூட கொடுத்துருக்கலாம். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் பத்திரமா வச்சிரு. யாருக்கு வாக்கு செலுத்த போகிற? யாருக்கும் வாக்கு செலுத்த போகிறதில்ல. ஓட்டு போட தெரிஞ்சாதானே நீ வாக்கு செலுத்துவ, அதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லாம் பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து நின்று பேசுறதுக்கு வேறு தைரியம் இருக்கா அப்படின்னு ஒரு வீடியோவில் கேட்டிருக்காரு. ட்விட்டரில் உட்காந்துட்டு என்ன வேணால் பேசலாம், இங்கே வந்து நின்று பேச முடியுமா அப்படின்னு. ஆனால் லூசு பையில பெரியார் பற்றி, அம்பேத்கர் பற்றி, காமராஜர் பற்றி சின்ன பையன் 5வது படிக்கிற பையன் அத்தனை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி, அத்தனை ஆசிரியர்கள் முன்னாடி பார்த்தோன்னா ஒரு மணி நேரம் நின்று பேசுகிறான். அவங்களோட கதையை பற்றி பேசி பரிசு வாங்கிட்டு போகிறான். நீ என்னமோ அந்த 20 பேர் முன்னாடி உட்காந்துட்டு இதை இந்த கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்குறது. யாரா நீங்கள், எங்கிருந்துடா வர்றீங்க இப்படியெல்லாம் காமெடி பண்ணுற பேரில்? இதுக்கு தான் சொல்கிறது கிரிஞ்சு காமெடின்னு அப்படின்னு. இப்போ நான் சொல்கிற மாதிரி அரசியல் கடிச்சோக்கெல்லாம் எழுதி பேப்பரில் பார்த்தோன்னா ஒரு 200 ரூபா கிஃப்ட் வாங்குங்க, அதுக்கப்புறமா வந்து ஸ்டேஜில் பேசலாம். விஜய் வந்து ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர் நிற்க சொல்லுங்கள், நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்கிறதில்ல. நீ ஓட்டு போட வேணாம், ஆனால் எவ்வளோ ஓட்டு அங்கே விழுகு அப்படிங்கிறத விஜய் காமிச்சிட்டு போயிட்டார்ல கோயம்புத்தூரில், பார்த்துருப்பல்ல. அந்தனோட பொறாமையில தான் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்க. ப்ளஸ் இந்த ஸ்டாண்டப் காமெடி அப்படிங்கிற பேரில் கிரிஞ்சு காமெடி பண்ணுற இந்த இடத்துல டிவிக்கே பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, ஒரு பதில் சொல்கிற மாதிரி பேசிட்டு அப்படியே காமெடி ஸ்டார்ட் பண்ணுறாராம். அந்த கேட்க சொன்னதும் ஒரு ஆள், பேச சொன்னதும் ஒரு ஆள். யாருன்னா திமுகவாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா பிஜேபியாக இருக்கலாம். வேறு யாராக இருக்க போகிறாங்க உன்னை பேச வைக்கிறது? உனக்கு அரசியலும் தெரியல, அது என்ன அப்படிங்கிறது பேசுறதுக்கும் புரியல. அப்படி சம்மந்தமே இல்லாமல் நீ வந்து பேசுகிற அப்படின்னா உன்னோட நோக்கம் என்ன? கோயம்புத்தூர்காரனாக இருக்கிறதுனாலே கோயம்புத்தூருக்கு விஜய் வந்ததுனால கோயம்புத்தூரில் இருக்கிற நீ வந்து விஜய் பற்றி பேசி கோயம்புத்தூர் இளைஞர்கள் மாத்திரக்காக ட்ரை பண்ணுறியா அப்படின்னு ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது. அதாவது இவங்க இந்த ஸ்டாண்டப் காமெடி இங்கே நடத்துகிறாங்கல்ல, இந்த ரூம்குள்ளேயே முடிச்சுட்டு பேசிட்டு வெளியே வந்துடலாம். இது ஒரு வீடியோவை எடுத்து வேறு போஸ்ட் பண்ணி வெளியே போடுறாங்க. ஏன்னா இளைஞர்கள் மத்தியில் பார்த்தோன்னா விஜய் ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு இளைஞன் பேசினான்னா அந்த இளைஞன் பார்த்தோன்னா இப்படி தான் நினைப்பா அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இவர் ஒரு கிரிஞ்சு காமெடின்பா, நல்லா சிரிக்கலாம், வேறு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது இவருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இவருக்கு யாராவது அதை புரிய வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். யாராவது இருந்தால் பக்கத்தில் இருந்தால் சொல்லி புரிய வைங்க.
அப்புறம் அந்த இன்ஃப்ளூயன்சர் நீதாப்பா, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணுறதும் நீ தான். எப்படின்னா சிரிப்பே வராத ஒரு 10 காமெடி பார்த்தோன்னா அத்தனை பேருக்கு முன்னாடி ஒரு 20 பேர் முன்னாடி உட்காந்து என்னோடய காமெடியை சிரிங்க அப்படின்னு நீ ப்ரொமோட் பண்ணுறல உன்னோட மொக்க காமெடியை, அந்த கிரிஞ்சு காமெடியை அவங்க சிரிக்க ட்ரை பண்ணுறாங்கல்ல, நீ தான் இன்ஃப்ளூயன்சர். இது நீ தான் அதை பண்ணிகிட்ருக்க. இதில் எங்கே விஜய் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு நீ சொல்கிற அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இப்போ அவர் தனிப்பட்ட முறையில் பார்த்தோன்னா சினிமாவில் உழைச்சி நம்பர் 1 இருந்து இப்போ அவரே தனியாக அரசியல் கட்சி ஆரம்பித்து பயணித்து போயிட்டுருக்காரு. இது அவரோட உழைப்பு. உன்னோட உழைப்பு என்ன? இந்த கிரிஞ்சு காமெடி பண்ணுறது இதுதான் உழைப்பா? சரி, அப்படியே இருந்தாலும் ஒரு 10 காமெடினாலும் அந்த 10 காமெடியும் சொன்னால் சிரிக்கிற மாதிரி இருக்கானே இல்லை. ஒரு காமெடி 2 காமெடி சிரிக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். 10 காமெடியும் சிரிக்கிற மாதிரி இருக்கணும், அவன் தான் ஸ்டாண்டப் காமெடியன். அதை விட்டுட்டு பார்த்தோன்னா 10 காமெடி மொக்க காமெடியாக சொல்லிட்டு நான் காமெடி சொல்லிட்டே சிரிங்க அப்படின்னு ஆடியன்ஸே பார்த்தோன்னா தூண்டி வர்றது. செந்தில் சொல்ல மாதிரி சிரிங்க சிரிங்க அப்படின்னு இவரே பார்த்தோன்னா சொல்லிக்கிறது. அப்புறம் யார் சிரிப்பா? காமெடி அப்படிங்கிறது என்னென்னு ஃபஸ்ட்டு கற்றுட்டு வந்து பேசுங்கப்பா, அதுக்கப்புறமா நீங்கள் காமெடி பண்ணலாம். இது ஒரு காமெடின்னு வேறு இவர் பேசுகிறாரு, அந்த கும்பல் உட்காந்து கை தட்டிகிட்டு இருக்கு. சரி ஓகே, எல்லாம் ஒரே குரூப் தானே, தட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் ஏதோ ஓடுது, ஓடட்டும் ஓடட்டும். சரி ஓகே, இந்த இன்ஃப்ளூயன்சர் இந்த மொக்க காமெடி அந்த கிரிஞ்சு காமெடியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates இப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.